அனைவருக்கும் காலை வணக்கம். நான் காலையிலேயே வெளியே கிளம்பலான்னு சொல்லிட்டு டோரை திறந்தேங்க. பார்த்தா நம்ம தோட்டத்துலேருந்து வாங்கிட்டு வர கீரைக்காரமாக எல்லாமே தோட்டத்துலேருந்து ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்தாங்க. நம்ம ஸ்ட்ரீட்டில் முருங்கைக்காவே எந்த மரத்துலேயுமே இல்லை. ஆனால் அவங்க அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. முருங்கைக்காய், பிரண்டை, சுண்டக்காய், தூதுவளை, முடக்கத்தான். முடக்கத்தான் நம்ம வீட்டில் மேலே இருக்குது. இருந்தாலும் அவங்க நிறையா கொண்டு வருவாங்க. அதெல்லாம் வாங்கிட்டேன் நான். ஒரு தடவை வாங்கி வச்சோம்னா ஒரு ஒரு வாரம் யூஸ் பண்ணலாம். அப்படியே வாங்கிட்டு என்னுடைய மாடி தோட்டத்தை ஒரு பார்வை பார்த்துடலாம். என்னுடைய மகள் கேட்டிருந்தாங்க, வர்மி கம்போஸ்ட்டு எப்படி போடுறீங்கன்னு சொல்லி. அப்படியே அதுக்கும் ஒரு வீடியோ போட்டுடலான்னு மொத்தத்தில் இன்றைக்கி வீடியோ போட்டுட்டேன். பிரண்டை பாருங்கள், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. வெண்டைக்காய் செடியில் வந்து நம்ம கொஞ்சம் வந்து உரங்கள் ரெடி பண்ணி அப்படியே கொஞ்சம் போட்டாச்சு. ஏன்னா வந்து காய் பிடிக்கிற நேரம் வந்தாச்சு. இந்த நேரங்களில் உரங்கள் கொடுக்கலான்னு வர்மி கம்போஸ்ட்டு வந்து ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். மண்புழு உரமும் ஒரு பவுல் எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் அப்படியே வந்து நம்ம காய்கறி வேஸ்ட்டு வீட்டில் நம்ம ரெடி பண்ணது அதையும் எடுத்துக்கிட்டேன் நான். மூணையுமே கலந்து எல்லாத்தையும் வந்து ஒரு அரைத்தட்டு அளவுக்கு நான் போட்டுட்டேன். நான் பெரிய தொட்டியாக இருந்தால் நம்ம ஒரு பிளேட் ஃபுல்லாக போடலாம், இல்லை ஒரு கப்பு ஃபுல்லாக போடலாம். நான் வெண்டைக்காய் செடி சின்ன தொட்டியில் தான் வச்சுருந்தேன். அதனால் வந்து அவ்வளோதான் நான் போட்டிருந்தேன் நான். அப்படியே முருங்கைக்காய் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுன்னு. நம்ம கீரையெல்லாம் ஒரு பார்வை அப்படியே பார்த்துட்டு மல்லிப்பூ ஒன்று இருந்தது, அப்படியே அடுக்கு மல்லி அவங்களையும் பறிச்சுட்டேன் நான். தண்டு கீரை நேற்று சாயந்தரம் போகும்பொழுது அப்படியே துவண்டுட்டாங்க, வெயில் தாங்காமல். அதனால் தண்ணியெல்லாம் தெளிச்சிட்டு வந்தேன். இப்போ காலையில் போய் பார்க்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தாங்க. அப்படியே சீட்ஸ் எல்லாம் இருக்காங்க நம்ம அரளிப்பூக்களில். அதையும் ஒரு பார்வை பார்த்துட்டு வேறு என்ன செடியில் என்ன குறை இருக்குன்னு அதையும் ஒரு செக் பண்ணிட்டேன். பாரிஜாத மொட்டுக்கள் ஒன்றே ஒன்று தான் தப்பிச்சம் பொழைச்சின்னு இருக்குங்க, எல்லாம் கொட்டிடுச்சு. இட்லி பூக்கள் வந்துட்டாங்க, நல்லா வந்துட்டுருக்காங்க. நிறைய மொட்டுக்கள் பூக்கள் நிறையா வந்தாச்சு. அப்படி என்னை தேடி என் உரம் வந்துடுவாங்க. நான் எப்போ மாடிக்கு இருப்பாங்க, இல்லை நான் வருவேன். நான் வந்து அவங்கள தேடி போகணும். அந்த மாதிரி என்னுடைய பறவைகள் கூட்டம் பாருங்கள், மாடியில் நின்றுட்டுருக்காங்க பாருங்கள் டேங்க்கில். அப்படியே கூட என்னோட சாந்தி இருக்காங்க. அவங்க யாருன்னு ஏற்கனவே சொல்லியிருக்கேன். நம்ம வீட்டில் வேலை செய்கிறவங்க. அவங்கள வேலை செய்கிறவங்கன்னு சொல்கிறதுல எனக்கு விருப்பம் இல்லை. அதனால் சாந்தினே நான் பேர் சொல்லி சொல்லணுன்னு தான் இன்றைக்கி சாந்தின்னு பேர் சொல்லியிருக்கேன். என் கூட சப்போர்ட் பண்ணுறாங்க. இப்போ நல்லா கார்டனிங்க்கெலாம் நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம வீட்டில் மட்டும்தாங்க ஹெல்ப்பிங் கூப்பிட்டுட்டு இருந்தேன். இப்போ நிறைய செடி வந்தாச்சு. கொஞ்சம் வெயிட்டெல்லாம் தூக்க வேண்டாம்னு அவங்களையும் கூட கூப்பிட்டுக்கிறேன். அவங்களும் நல்லா ஹெல்ப் பண்ணுறாங்க எனக்கு. ஒரு கைப்பிடி வந்து எல்லா செடிக்கும் வர்மி கம்போஸ்ட்டு கொடுத்துருக்கேன்.